நிறுவனத்தை இறுதியில் ஒரு முடிவும் ஒரு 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 கதையத்தையும் கொண்டு வந்து காதல்கள் அது கடைசியில் காதல் வந்து வெற்றியில மாதிரி முடிவாங்க. இது சிதைக்கிற மாதிரி இருக்கு சார் எல்லாரையும்.
இல்லை, நமக்கு ஒன் ஹவருக்குள்ளே ஒரு மெசேஜ் கொடுக்கணும். அதனால் நாடக காதல்ங்கிறது சமுதாயத்துக்கு நல்லது இல்லைங்கிற மெசேஜ் கொடுக்கறது. ஏன்னா இது ஒன் ஹவர் ஃபில்மு. அதனால் நாம் எதிர்பார்க்குற மாதிரி கடைசி வரை கொண்டு போய் சுபத்தில் முடிக்கிறது.
சார், இந்த திருப்பரங்குன்றம் மலையை பற்றி சொல்லியிருந்தோம். அந்த கந்தன் மலையை பற்றி சமீபத்தில் தொடர்ந்து பேசப்பட்டு வருது. இந்த கந்தன் மலை ம மக்கள்கிட்ட எந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு சேர்க்கணும்?
அதாவது அதில் துவக்கத்திலே கூட நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று பிரிவி கவுன்சில் ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி குறிப்பிட்டிருந்தோம். ஏன்னா இது பிரச்சனைன்னு வந்தது ஆயிரத்தி அதாவது பத்தொம்போதாம் நூற்றாண்டின் இறுதியில் தான். அதில் ஒரிஜினல் சூட் நம்பரே நைன்டீன் டுவெண்ட்டி, அதிலிருந்து அதில் இருபத்தி நாலு அல்ல இருபத்தி அஞ்சுன்னு எனக்கு வருஷம் சரியாக நினைவில்லை. அப்போவே ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஒரு ஃபைனல் வெர்டிக்ட் அதை பற்றி வந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அது ஹைகோர்ட்டு, அப்போ வந்து பிரிட்டிஷ் ரூல் இருந்ததுனால பிரிவி கவுன்சில் தான் இறுதி ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்தாங்க. அந்த பிரிவி கவுன்சிலில் ஒரு விஷயம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதாவது the structure claimed by Mohammedans, இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் nineteen thirty one Privy Council ஜட்ஜ்மெண்ட்டில் வந்திருக்கிற வார்த்தை, அதில் தர்காங்கிற வார்த்தை கூட இல்லை, the structure claimed by Mohammedans அப்படின்னு இருக்குது. அதுக்கு முப்பத்தி மூணு சென்ட்டு தான் உரிமை இருக்குது. The rest of the mountain belongs to Murugan. அதனால் நாம் அதுக்கான செய்தியை அதில் ஆரம்பத்தில் கோடிட்டு காட்டிருக்கோம். ஆனால் இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் லிட்டிகேஷனுங்கிறது படத்தில் வரல. இப்போ இருக்கிற, ஏன்னா that is sub judice, இன்னமும் ஆர்குமெண்ட் நடந்துருக்கு. அதை நாம் இந்த படத்தில் எடுத்துக்கல. நம்ம எடுத்திருக்கிறது ஜானுவரியில் நடந்த சம்பவம் தான்.
இந்த படத்துல திமுகவை, அதாவது இந்து அறநிலையத்துறையை டைரக்டாவே அட்டாக் பண்ணியிருக்கீங்களே.
இல்லை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை கூட வந்து அறநிலைத்துறை என்பது இருக்கக்கூடாதுங்க. காரணம் என்ன? முதல்ல அதோட நான் வந்து விவாதம் ஜாஸ்தி வச்சுக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். இது முத என்டோமெண்ட் ஆக்ட் எப்படி வந்தது? ரிலீஜியஸ் என்டோமெண்ட் ஆக்ட்னு தான் வந்தது. பிரிட்டிஷ் காலத்தில் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் வந்த முதல் சட்டம் ரிலீஜியஸ் என்டோமெண்ட் ஆக்ட்.